உங்களுக்கான தேவனுடைய வார்த்தை அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் ஆதலால் காரூயத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் இறைமையா முப்பத்தி ஒன்று மூன்று சிறுமைப்பட்ட தாழ்ந்த கீழான நிலையில் இருந்த இசிறவேல் மக்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார் நான் என்னுடைய இழுத்துக் கொள்ளுகிறேன் ஆம் பிரியமானவர்களே தேவன் தம்முடைய இரக்கத்தால் என்னுடைய தயவினால் என்னுடைய அன்பினால் நான் உன்னை இழுத்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு கீழான நிலையில் இருந்தாலும் கத்தர் உங்களை அந்த கீழான நிலைமையிலிருந்து இழுத்து கொள்ளுவார் தாவிது சொல்லுகிறார் உமது காரூண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று ஆம் பிரியமானவர்களே கத்தருடைய காரூண்யம் உங்களை பெரியவர்களாக மாற்றும் உங்கள் சிறுமையை மாற்றி கத்தர் உங்களை உயர்ந்த இடத்திலே வைப்பார் ஆமே